உயிர் டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய ராசி பலன்கள் இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினோராம் நாள். பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசி அன்பர்களே, இன்றைக்கு நிம்மதி தரும் நாளாக அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு எதிர்ப்பு உண்டாகும் நாளாக அமைகிறது. மிதுனம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு வரவு உண்டாகும் நாளாக அமைகிறது. கடக ராசி அன்பர்களே, இன்றைக்கு ஏமாற்றம் ஏற்படும் நாளாக அமைகிறது. சிம்மம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு புகழ் வந்து சேரும் நாளாக அமைகிறது. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைக்கு ஊக்கம் தரும் நாளாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு உதவி தேவைப்படும் நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு மறதி உண்டாகும் நாளாக அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைக்கு பெருமை வந்து சேரும் நாளாக அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கு ஆக்கம் தரும் நாளாக அமைகிறது. கும்பம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு அசதி உண்டாகும் நாளாக அமைகிறது. மீனம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு போட்டி உண்டாகும் நாளாக அமைகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை வழங்கியது உயிர் டிவிக்காக தஞ்சை எம் செல்வம் மற்றும் ஸ்ரீ வீரமா காளியம்மன் அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.